அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi டீம்லேருந்து நமக்காக வந்து செம்மையாக ஒரு சூப்பர் விஷயம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட டைரக்டர் சார் வந்து அவரோட யூடியூப் சேனலில் வந்து சூப்பராக ஒரு விஷயம் போட்டிருக்காரு. ஆனால் ரெண்டு வருஷம் Mahanadi team celebrate பண்ணியிருக்காங்க. அதில் வந்து விஜய் காவேரிக்கு சூப்பராக கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து செம்ம கிஃப்ட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமி சொல்லியிருந்தார். லட்சுமி பிரியாவும் அதான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க இருக்கிற வீடு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதா, அதில் தான் இனிமேல் வந்து காவேரியோட வீடாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே தான் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. ஆனால் ஆல் ஆர்டிஸ்ட்டு ஒன்றா இருக்காங்க, என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசணும். ஆனால் அவங்க வாங்கியிருக்கிற கிஃப்ட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். அதை ரசிச்சுட்டு உட்காந்துருக்காரு நம்மளோட டைரக்டர் சார். அவங்கள நடிக்க வச்சு அவ்வளோ அழகு பார்த்து ம் அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு இல்லையா. காவேரிக்கு சூப்பர் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட விஜய்க்கும் சூப்பர் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம கிஃப்ட்டு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதில் நிறைய விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து அழகழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமியும் அதே மாதிரி தான் செம்மையாக வந்து சூப்பராக வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவரோட பிக்சர்லாம் போட்டு ஒரு வா காலண்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அவர் ஆல்ரெடி ஃபோட்டோ போட்டிருந்தார் இன்ஸ்டாகிராமில், அது செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் நம்மளோட காவேரியும் சூப்பராக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான், கொடைக்கானல் போகலை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தான் நல்லா தெளிவாக தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க அப்படின்னு. அப்போ க விஜய்க்கும் இங்கே சூட்டு இருக்குது அப்படின்னா என்ன ஃபங்க்ஷனாக இருக்கும், என்ன செலிப்ரேஷனாக இருக்கும், இல்லை காவேரி வீட்டுக்கு வராங்களா, இல்லை சமாதானம் ஆகிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் Mahanadiயில் காவேரி சென்னையில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது.